Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க, தீபாவளிக்கு வாங்கக்கூடிய பட்டாசை பற்றி தான். அதுக்காக பட்டாசோட நன்மை தீமைகள் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த பட்டாசை வந்து நம்ம உழைச்சி சம்பாதிச்ச காசில் தீபாவளி அன்னைக்கு மட்டும் எவ்வளோ காசு கொடுத்து நாம் இது வரைக்கும் ஏமாந்துருக்கோம். இனிமே வந்து கொஞ்சம் உஷாராயிருங்க, கம்மியான விலையில நிறைய வெடி வாங்கி வெடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த ஃபுல் வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு நைன்டிஸ் கிட்ஸ். நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் வீட்டில் தீபாவளி அப்படின்னாலே புது துணி கிடையாது, பட்டாசு கிடையாது, பலகாரம் கிடையாது, எதுவுமே வாங்கி தர மாட்டாங்க. நாங்களும் தீபாவளி அன்னைக்கு எங்கள் அம்மா அப்பா கிட்ட வெடி வாங்கி தாங்க அப்படின்லாம் கேட்போம். ஆனால் அப்பா அப்பா வந்து ஒரு மூட்டை தூக்குற ஆள் அப்படிங்கிறனால வீட்டில் வந்து அந்தளவு வசதி கிடையாது. ஒரு பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குறதே கஷ்டப்படுற அந்த காலத்தில் நாலு பிள்ளைங்களுக்கு எப்படி வாங்கி கொடுக்க முடியும்? அதனால வந்து எனக்கு வந்து தீபாவளி அப்படிங்கிறது ஒரு கனவு மாதிரியே போயிடுச்சு. அப்போல்லாம் நான் சின்ன வயசாக இருக்கும்போது பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஒரு துப்பாக்கி உண்டு. அதுவும் அந்த பட்டாசு ரோல், அந்த ரோலில் ஆளுக்கு ஒவ்வொரு ரோலும் வாங்கி கொடுப்பாங்க. அதுதான் எங்களுக்கு இப்போ இருக்க ராக்கெட் வாங்கி தந்தால் கூட அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டோம். அந்த துப்பாக்கி அந்த ரோ ரோலும் வாங்கி தந்தாலே எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய தீபாவளி. அதை வந்து நாங்கள் ரொம்ப பெரிய ஏதோ லட்சியத்தை சாதித்து கொண்டாடின மாதிரி அடுத்த நாள் ஸ்கூலில் போயெல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கதை விடுவேன். அதே மாதிரி எங்கள் தெருவில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கொஞ்சம் ஓரளவு நல்ல ஸ்டாண்டர்ட் பீப்புள் தான். அவங்க வீட்டிலலாம் எப்படின்னா தீபாவளிக்கு காலையில் ஒரு ட்ரெஸ் போடுவாங்க, மத்தியானம் ஒரு ட்ரெஸ் போடுவாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா மத்தியானம் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கியிருப்பாங்க. ராத்திரி ஒரு எட்டு மணி ஆனால் போதும், பெரிய பெரிய பாக்ஸில் இருந்து நிறைய வெடி வச்சு அப்படி தாறுமாறாக வெடிப்பாங்க. நாங்கள் அவங்க வீட்டு கேட்டு பக்கத்துலேயே போய் நின்று வாய் பார்த்துக்கிட்டே நிற்போம். அதெல்லாம் இப்போல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். நாங்கள் நிற்கிறத பார்த்துட்டு எங்களுக்கு வெடியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வெடிக்கிறத பார்த்து நாங்கள் அப்படி இப்படியெல்லாம் வெடி இருக்குது, பொறிவானை இருக்குது, தரச்சக்கரை இருக்குது, அப்படி மத்தாப்பு இருக்குது, இப்படிலாம் உண்டா, பேப்பர் மத்தாப்புலாம் எனக்கு பெருசாக தெரிஞ்சிச்சு. அப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த ஒரு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய இந்த பாம்பு மாத்திரைன்னு ஒரு வெடி உண்டு, அது அந்த மாதிரி குட்டி குட்டியாக அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய அந்த வெங்காய வெடி, இப்படி தான் வாங்கி நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த அஞ்சு ரூபாய் வெடி வாங்குறதுக்கே எங்கள் வீட்டில் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு தடவையும் நாங்கள் பாக்ஸில் வெடி வாங்கவே மாட்டோம். அதே மாதிரி அந்த பணக்காரவங்க வீட்டில் வந்து இன்றைக்கி ராத்திரி ஒரு வெடி வெடிச்சிருப்பாங்க, ஒரு பெரிய ப பாக்ஸ் நிறையா வெடிச்சிருக்காங்க அப்படின்னா அதை வெடிச்சிட்டு அவங்க வந்து வீட்டில் தூங்க போயிடுவாங்க. அடுத்த நாள் காலையிலே நான் என்ன செய்வேன் அப்படின்னா சீக்கிரமாகவே எழும்பிட்டு அந்த வீட்டு கேட்டு பக்கத்தில் போய் பார்ப்பேன், ஏதாவது வெடிக்காமல் வெடியெல்லாம் கீழே போட்டிருக்காங்களா அப்படின்னு. அப்படி பறக்கிட்டு வந்து மத்தாப்பு, அப்புறம் சரவெடி இந்த மாதிரியெல்லாம் வெடிச்சிருக்கேன். ஆனால் அதுவும் ஒரு நல்ல மெமரிஸ் தான். ஏன்னா அப்படியெல்லாம் நான் செஞ்சதுனால தான் இன்றைக்கி வந்து அந்த அனுபவங்கள் வந்து கண்ணு முன்னாடி நிற்குது.
எதுக்காக இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, லைஃப் வந்து எல்லாருக்குமே எப்போவுமே ஒரே மாதிரி இருக்காது. அன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்க போட்ட வெடியை பறக்கி வெடிச்சிட்டு இருந்தேன்னா, இன்றைக்கி வந்து தீபாவளிக்கு என்னோடய சொந்த காசில் வெடி வாங்கி நான் என்ன எங்கள் குடும்பம் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருமே அவங்களுக்கு நான் கொடுத்து அந்த சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்துகிறோம். அது எப்படி அப்படின்னா, இப்போ வந்து நிறைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மா ஒரு தீபாவளி வருது அப்படின்னாலே அந்த ஒரு மாத சம்பளத்துலேயும் துணி வாங்குறதுக்கும் வெடி வாங்குறதுக்குமே அந்த ரூபாயை அப்படியே ஒதுக்கிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா நார்மலாக ஒரு பாக்ஸில் வந்து ரெண்டு மத்தாப்பு, ரெண்டு ராக்கெட்டு, அப்படி கொஞ்சம் பொரிவானம், தரச்சக்கரம் வச்சுருப்பாங்க. கேட்டால் ஒரு பாக்ஸு எழுநூற்றம்பது ரூபா ஆயிரரூவா சொல்லுவாங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாம் வெடித்து போட்டுட்டு தூர போயிடுவோம். என்ன ஒன்று வெடி வாங்குறது நம்ம லைஃப்பில் அவ்வளோ முக்கியமானு கேட்டால் தேவையே இல்லை தான். ஏன்னா நாம் சம்பாதிச்சு அவ்வளோ காசையும் கொண்டு இப்படி பேப்பர் மாதிரி கரியாக்கி விடுறோம் அப்படின்னு நினைக்கும்போது ஒரு விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா தீபாவளிக்கு வெடி வாங்குறது அப்படி பொறுத்த அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை ஒரு வேஸ்ட்டு தான். ஆனால் இது வந்து ஒரு வருஷத்தில் ஒரு நாள், முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் ஒரே ஒரு நாள் தான் இந்த விழா வருது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெடி வாங்கி வெடிக்கலாம் அப்படின்னா அது ஒரு நியாயமான கருத்து தான். அதுக்காக பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி வெடி வாங்கணும் அப்படின்னா அது வந்து என்ன தேவையில்லாத ஒரு விஷயம். அதை வந்து எப்படி கம்மியான விலையில வாங்கலாம், நான் வந்து எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தா இந்த மாதிரி நீயும் வெடி வாங்கு அப்படின்னு, அதை தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து சிவகாசியில் இருக்க ஒரு பெரிய கடையில் உள்ள ஒரு இது. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நான் இந்த மாதிரி தான் வாங்குறேன். பெரிய பெரிய கடைகள், ஏன்னா சிவகாசிலங்கிறங்கும்போது அங்கே வந்து மொத்த விற்பனை கடைகள் வந்து நிறைய உண்டு. அவங்கக்கிட்ட நம்ம ஒரு தடவை போய் காண்டாக்ட் பண்ணி பேசணும். அவங்க கடையில் போய் நேரில் பார்த்து பேசிட்டு, இப்போ நம்ம நகை நகை எடுக்கிறதுக்கு நகை கடைக்கு போகிறோம் இல்லையா, அப்போ நகை கடையில் வந்து அடுத்த தடவை நீங்கள் நகை வாங்குறதுக்கு உங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை எடுக்கலாம்னு சொல்லிட்டு நகைச்சீட்டு கட்டுங்கன்னு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு புது ஐடியாவாட்டம் எல்லா ஹோல்சேல் பட்டாசு கடையிலையுமே இருக்கும். ஒரு சீ ஒரு சீட்டு மாதிரி கட்டுறீங்களா, உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை மாதம் மாதம் கட்டிகிட்டே இருக்கணும் அப்படின்னு. அப்போது இது ஓகே மாதிரி இருந்துச்சு. நான் என்னோடய அக்கா எல்லாருமே சேர்ந்து மாதம் ஒரு ஐநூறுரூபா தான் கட்டுவோம். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து வெடிக்கு வாய் பார்த்துட்டு தெரிஞ்ச காலம் மாதிரி நம்ம பிள்ளைங்களும் பார்க்கக்கூடாது அப்படின்னு. இப்போ மாதம் ஐநூறுரூபா வச்சு அந்த வெடி பாக்ஸை வாங்கி வெடி பாக்ஸை வாங்குறதுக்காக ஐநூறு ஐநூறுரூபா கட்டுறேன். கட்டினேன் அப்படின்னா பன்னிரெண்டு மாதம் கட்டணும். அப்போ ஒரு மாதம் ஐநூறுரூவானா பன்னிரெண்டு மாதத்துக்கு ஆறாயிரரூவா வரும். இந்த ஆய ஆறாயிரம் ரூபாய்க்கு நமக்கு எவ்வளோ வெடி கொடுப்பாங்க அப்படின்னா பதினையாயிரம் மதிப்புள்ள வெடியை நமக்கு கொடுப்பாங்க. உண்மை, இது வந்து உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கிஃப்ட்டு ஒன்று கொடுப்பாங்க நமக்கு.
அது எதுக்காக அப்படின்னா, இப்போ நான் வந்து பதினையாயிரம் ரூபாய்க்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய வெடியை வாங்கி நாங்கள் மட்டும் வெடிக்கலான்னா சத்தியமாக முடியாது. அது பதினஞ்சு நாள் ஆனாலும் வெடி தீராது, அவ்வளோ வெடி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, பணக்காரவங்கெல்லாம் அப்போ முன்னாடியே இருந்து இப்படி தான் வாங்கியிருக்காங்க போல். நாம தான் ஐநூறுரூபா ஆயிரரூபாய்க்கு தெரியாமல் சில்லறை கடையில், அதாவது நம்ம ஊர்லேயே தீபாவளி அன்னைக்கு குட்டி குட்டி கடைலாம் போட்டிருப்பாங்கல்ல, அங்கே போய் காசை கொடுத்து ஏமாந்துருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரி ஐடியாவை ஃபாலோ பண்ணி, எதுக்காக அப்படின்னா நமக்கு நல்ல நெருங்கின ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவோ நமக்கு நிறைய செஞ்சுருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம எதுவுமே செஞ்சுருக்க மாட்டோம். அப்போ இந்த மாதிரி தீபாவளி டைமில் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து இந்த மாதிரி அவங்களுக்கும் ஒவ்வொரு பண்டில் வெடியை வந்து நம்ம கொடுத்துருவோம். ரேட்டெல்லாம் கிழிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பதினையாயிரரூவா வெடியை மொத்தத்தில் வெறும் ஆறாயிரரூவா ஐயாயிரரூவாய்க்கு வாங்கி நாலு குடும்பத்துக்கு நம்ம வந்து சரிசமமாக பங்கு வச்சு கொடுக்கலாம். இதனால் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நீடிக்கும், ரிலேட்டிவ் வந்து நீடிக்கும். நம்ம மனசுலையே நம்மளும் கொடுத்துருக்கோம், ஒருத்தவங்களுக்கு ஒரு பொருளை கொடுத்தோம் அப்படின்னாலே மனசு வந்து அப்படி ஒரு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். அதே மாதிரி தான் அது கூடவே கொஞ்சமாக ஸ்வீட்டும் கொடுப்பாங்க. ஒரு கிஃப்ட்டு, கொஞ்சம் ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் இவ்வளோக்கு வெடி கொடுப்பாங்க. இது வந்து லாபமாக அப்படின்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இவ்வளோ வெடி, இதே போல் இன்னொரு பாக்ஸ் இருக்குது, சேர்த்து தான் பதினையாயிரரூவா ரேட்டுக்கு வரக்கூடியது. ஆனால் நான் மாதம் ஐநூறு ஐநூறுரூவா வச்சு கட்டி மொத்தத்தில் ஆறாயிரரூபா. இது வந்து ஏதோ வீடியோ போடணும் அது அப்படின்னு நினச்சிட்டு உங்ககிட்ட நான் பொய் சொல்லலை. என்ன மாதிரி வந்து நிறைய பேர் நைன்டிஸ் கிட்ஸோ எயிட்டிஸாக இருந்தாலும் பரவாயில்ல, தீபாவளிக்கு வந்து நிறைய காசு, இப்போது ஒரு சில பேர் மாதம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாயே சம்பளம் வாங்கினாலும் அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் போய் அந்த ஒரு மாதம் சம்பளத்தை கொண்டு ஐம்பதாயிரத்தையும் கரியாக்கும் போது யோசித்து பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சிக்கனமாக என்னோடய வீடியோவில் எல்லா இதுலேயுமே நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் தான், சிக்கனமாக செலவு பண்ணுங்க, சேமிங்க, நலமோடு வாழுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுவும் தீபாவளி அன்னைக்கு மடத்தனமாக எல்லாருமே காசை கரியாக்குவாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. என்ன ஒன்று, நாம் வந்து டைரெக்டாக போய் கூட மாதம் மாதம் அந்த அமௌண்ட்டை வந்து கட்டான்னா ஃபோனில் இப்போ வந்து நிறைய மணி ட்ரான்ஸ்ஃபர்லாம் இருக்குது, ஜிபே பண்ணலாம், கூகுள் பே பண்ணலாம். ஆனால் நமக்கு அவங்க வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருவாங்க, எத்தனை மாதம் கட்டியிருக்கோம் அப்படின்னு நாமளே அதில் வந்து குறித்து குறித்து வச்சுக்கலாம். கரெக்டாக பன்னிரெண்டாவது மாதம் தீபாவளி வர்றது வர எந்த மாதம் வருதோ அந்த மாதத்தில் மொதல் வாரத்தில் போய் நாம் வந்து நம்மளோட வெடியை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா மொத முதல்ல நீங்கள் வந்து அந்த கடையில் போய் அந்த சீட்டு க கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ வந்து உங்களோட அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்டு தான் வந்திருப்பீங்க. இல்லை இதுக்குன்னு தனியாக டீசல் பெட்ரோல் செலவு பண்ணி கார்லேயோ பைக்லேயோ போய் வாங்குறத விட நம்மளோட அட்ரஸ் சொன்னால் அவங்களே நம்மளுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவாங்க. இது வந்து நல்ல ஐடியா தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல வருமானம் வாங்கக்கூடிய ஆளாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை வந்து உங்கள் வீட்டில் வந்து இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கடையில் போய் சில்லற காசுக்கு வாங்குறத விட மொத்தமாக போய் மொத்த விற்பனை கடையில் வாங்குங்க. அதே இது மாதம் இருபத்தையாயிரம் இருபதாயிரம் வருமானம் வருது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக மாதம் ஒரு முந்நூறுரூவா அந்தந்த ஒரு மொத்த விற்பனை கடை, அதாவது இப்போ சிவகாசிக்கு தான் போகணும் அப்படின்னா கிடையாது. சிவகாசியில் இருக்கக்கூடிய பிரான்ச் வந்து அதே மாதிரி கொஞ்சம் ஃபேமஸான ஊர்களில் இருக்கும். இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த மாதிரி பெரிய பெரிய டவுன் பக்கத்துலலாம் அந்த மாதிரி மொத்த விற்பனை பட்டாசு கடைன்னு இருக்கும். அங்கே போய் நீங்கள் வந்து அந்த மொத்த விற்பனை கடையோட கான்டாக்டை வந்து கே மொபைலில் குறிச்சிட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து சீட்டு மாதிரி கட்டலாம். மாதம் இரநூறுபா கட்டலாமா, முந்நூறுரூவா கட்டலாமா, அந்த மாதிரி நீங்கள் ஐடியா கேட்டுட்டு வாங்க. வந்து கூட நீங்கள் மாதம் உங்களுக்கு இருபத்தையாயிரம் கிடைக்குது. எவ்வளவோ ரூபா வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றோம், எல்லாமே செய்கிறோம். அதில் மாதத்தில் ஒரு இரநூறுவா நம்ம ஒய்ஃபுக்காக, நம்ம பிள்ளைங்களுக்காக, நம்மளோட சொந்த பந்தங்களுக்காக செலவு பண்ணுறதுல தப்பு இல்லை. அதை சிக்கனமாக செலவு பண்ணுங்க அப்படின்னு இப்போ வந்து சொல்ல வரேன். புரியுதா? இப்போ என்னோட ஏன்னா கண்டிப்பாக நிறைய வெடிகள் வந்து மாடல் மாடலாக இருக்குது. நம்மளோட காலத்தில் பார்த்திங்கன்னா நாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது வந்த வெடியே தான் வரும். அப்போல்லாம் பெரிய அளவில் வெடிகள் வந்து மாடல் மாடலெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ பொறிவானமாக இருக்கட்டும், சங்கு சக்கரமாக இருக்கட்டும், எல்லாம் ஓல்டு மாடல் ஆகிட்டு மயில் வெடி, குதிரை வெடி, சிங்க வெடி அப்படின்னு ஃபுல்லாக அப்படி மாடல் மாடலாக இருக்குது. அப்போ நம்ம பிள்ளைங்க வந்து நம்மளே மாதிரி ஃப்யூச்சரில் யோசிக்கக்கூடாது. கஷ்டப்பட்டாலும் எங்கள் அப்பா அம்மா வந்து எங்களுக்கு இந்த மாதிரி நல்லா வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க வந்து நம்மளை நினச்சி பார்க்கணும். நானும் என்னோடய அப்பா அம்மாவும் குறை சொல்லலை. அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கும் போது எங்களுக்கு அந்த துப்பாக்கி ரோலாவது வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சந்தோஷமாக தான் சொல்கிறேன். எப்போவுமே வந்து சிக்கனமாக செலவு பண்ணி வாழும்போது கூட பாசிட்டிவாக ஒரு எண்ணம் வந்து நம்ம மனசுலேயே வச்சுக்கோங்க. இன்றைக்கி நமக்கு இருட்டாக இருக்குது அப்படின்னா நாளைக்கு காலையிலே விடிய போகுதுன்னு அர்த்தம். உலகம் எப்போவுமே இருட்டாகவும் இருக்காது. அதே மாதிரி எல்லாருக்கும் எப்போவுமே வெளிச்சமாக பகலாகவும் இருக்காது. இருட்டாக இருக்கவே காலையிலே வெளிச்சத்தை பார்ப்பான், வெளிச்சத்தை பார்க்குறவன் ராத்திரியே இருட்டை பார்ப்பான். அதே மாதிரி கஷ்டப்பட்டு இந்த தீபாவளி, பொங்கல் இதெல்லாம் துணிமணி எடுத்து கையில் காசு இல்லாமல் வெடி வெடிக்காமல் பொங்கல் வைக்காமலாம் சந்த கொண்டாட்டங்களெல்லாம் மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக அவங்களோட மேரிட் லைஃப்பில் இல்லை பிள்ளைங்க காலத்துலையாவது எல்லாமே அந்த கடவுள் வந்து நமக்கு மாற்றி பாசிட்டிவாகவே நடத்தி தருவார். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். சிக்கனமாக செலவு பண்ணுங்கள், காசை சேமிங்க. உங்களுக்குன்னு சொல்லி எதிர்காலத்தில் ஏதாச்சும் கொஞ்சம் அமௌண்ட் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி தீபாவளி வர அன்னைக்கு ஹாப்பியாக வெடி வெடிங்க. எல்லாருக்கும் முன்னக்கூட்டியே நான் உங்களை மனசார எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். சரியா? என்னோடய வீடியோ பார்த்துட்டு என்னோடய கருத்துக்கள் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து லைக் போடுங்க. மறுபடியும் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்குமே மிக்க நன்றி. Thank you.